வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் தினமும் 5 ஒரு மதிப்பெண் வினாவிடைகள் என்ற தலைப்பில் வீட்டிலிருந்து படிக்கலாம் வாருங்கள் என்பதன் அடிப்படையில் 9வது பதிவாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய 5 ஒரு மதிப்பெண் வினாவிடைகள் மாணவர்கள் குறிப்பெடுத்து வச்சு படிங்க. தேர்வில் 100க்கு 100 மதிப்பெண்களை நீங்களும் பெறலாம். சரிங்களா? முதல் கேள்வி, 19ஆம் நூற்றாண்டு முடிவடையும் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? 19ஆம் நூற்றாண்டு முடிவடையும் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? ஜப்பான். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்வி முதல் பாடத்தில் வரலாறு பகுதியில் இருக்குது. இரண்டாவது கேள்வி, ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் யார்? லெனின். இது பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களில் காலாண்டு தேர்வில் முதல் கேள்வியாக அல்லது இரண்டாவது கேள்வியாக இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு லெசனில் இருக்கக்கூடிய கேள்வி மிக மிக முக்கியமான கேள்வி. ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் லெனின். அடுத்து மூன்றாவது கேள்வி, லத்தீன் அமெரிக்காவுடன் அண்டை நாட்டுடன் நட்புறவு எனும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார்? லத்தீன் அமெரிக்காவுடன் அண்டை நாட்டுடன் நட்புறவு எனும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார்? இதற்கான பதில் Franklin D Roosevelt. Franklin D Roosevelt அல்லது FDR அப்படிம்பாங்க. FDR, Franklin D Roosevelt. அதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் FDR. சரிங்களா? ஸோ நான்காவது கேள்வி, போயர்கள் டேஸ் என்றும் அழைக்கப்பட்டனர். கோடிட்ட இடத்துல கேட்பாங்க, பப்ளிக் கொஷின் இது. ஆப்பிரிக்க நேர்கள். ஆப்பிரிக்க நேர்கள் இதுவும் அடிக்கடி காலாண்டு அரையாண்டு தேர்வில் திருப்புதல் தேர்வுலாம் இதை கோடிட்ட இடத்துல கேட்டிருக்காங்க. போயர்கள் டேஸ் என்றும் அழைக்கப்பட்டனர், ஆப்பிரிக்க நேர்கள். ஐந்தாவது கேள்வி, படை நீக்கம் செய்யப்பட்ட டேஸ் பகுதியை ஹிட்லர் தாக்கினார். படை நீக்கம் செய்யப்பட்ட எந்த பகுதியை ஹிட்லர் தாக்கினார்னா ரைன்லாந்து. மாணவர்களை நம்ம வந்து கிட்டத்தட்ட 9வது பதிவாக தினமும் 5 நிகழ்வு பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ கண்டினியூவாக பாருங்கள். அடுத்தடுத்து பதிவுகள் பதிவிடப்படும். வாழ்த்துகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.